நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THINASAKTHI TV.
ஏழாம் அறிவு, காதலில் சொதப்புவது எப்படி, ராஜா ராணி உள்ளிட்ட பல படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தவர் நடிகை தன்யா பாலகிருஷ்ணா. மேலும் இவர் தெலுங்கு மற்றும் மலையாள படங்களிலும் நடித்துள்ளார். இதற்கிடையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட தன்யா பாலகிருஷ்ணன் தனது திரைப்பயணம் குறித்து பகிர்ந்தார். அதில், சினிமாவுக்கு வந்த புதிதில் என்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து வருத்தப்படுவேன். எனக்கு அதிக கவர்ச்சியான வேடங்கள் ஆரம்பத்தில் வழங்கப்பட்டன. ஆனால் நான் அவற்றை நிராகரித்தேன். மேலும் மிகுந்த நெருக்கம் கொண்ட காட்சிகள் உள்ள கதாபாத்திரங்களையும் நான் மறுத்துவிட்டேன். அதனால் சில வாய்ப்புகளை நான் இழந்தேன். இதனால் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கவில்லை. மேலும் சிறிய வேடங்களே கிடைத்தன. பின்னர் கதாநாயகி ஆனேன். இதுவே எனது வெற்றி என்று நான் உணர்கிறேன் என்றார். கவர்ச்சி காட்டாததாலும் வெற்றி கிடைக்கவில்லை என்றும் அவர் புலம்பியுள்ளார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.